இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
பாஜகவுக்காக அதிமுகவை முடித்த இருவர். ஏழு தொகுதிகளில் டெபாசிட் காலி. தோல்வி நாயகனா எடப்பாடி பழனிசாமி? வெறிச்சோடி போன எம்ஜிஆர் மாளிகை. அதிமுகவின் கோட்டை உடைந்த கதை. இந்தியாவில் ஏழு கட்டங்களாக நடந்து முடிந்த பதினெட்டாவது மக்களவை தேர்தல் முடிவு மத்தியில் இரண்டு முறையாக ஆட்சியில் உள்ள பாஜகவிற்கு அதிர்ச்சியை கொடுத்த நிலையில் தமிழ்நாட்டில் அதிமுகவிற்கு அது பேரதிர்ச்சியை கொடுத்துள்ளது. புதுச்சேரி மற்றும் தமிழகம் சேர்த்து திமுகவின் இந்தியா கூட்டணி நாற்பதுக்கு நாற்பது என்ற கணக்கில் வரலாற்று வெற்றியை பதிவு செய்துள்ளது. இதனால் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக கூட்டணி படுதோல்வி அடைந்து கூடாரமே காலியாகி இக்கட்டான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. அதிமுக கட்சியினர் யாருமே எதிர்பாராத முடிவுகள் வெளியாக சென்னை ராயப்பேட்டை கட்சி தலைமை அலுவலகம் முடிவு வெளியான நாளன்று வெறிச்சோடி காணப்பட்டது. எப்போதும் இரண்டு கோடி தொண்டர்களை கொண்ட பேரியக்கம் எங்கள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என முழங்கி வந்த அதிமுக தலைவர்களுக்கு தேர்தல் முடிவுகளின் புள்ளி விவரம் அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணி மொத்தமாக வாங்கிய வாக்கு வங்கி ஒரு கோடியே ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி நூத்தி இருபத்தி நாலு. இதில் கூட்டணி கட்சிகளின் வாக்கு வங்கிகளை கழித்தால் ஒரு கோடி வாக்குகளை கூட அதிமுக வாங்கவில்லை என்கின்றனர் அரசியல் பார்வையாளர்கள். இதன் மூலம் அதிமுகவின் தொண்டர்களின் வாக்குகளே சிதறியுள்ளதாக சொல்லப்படுகிறது. அத்துடன் அதிமுக போட்டியிட்ட தென்சென்னை, கன்னியாகுமரி, ராமநாதபுரம், தேனி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, வேலூர், புதுச்சேரி ஆகிய தொகுதிகளில் டெபாசிட்டை இழந்துள்ளது. மேலும் தென்சென்னை, வேலூர், தர்மபுரி, நீலகிரி, கோவை, தேனி, மதுரை, ராமநாதபுரம், நெல்லை ஆகிய ஒன்பது தொகுதிகளில் அதிமுக மூன்றாவது இடத்துக்கும் தள்ளப்பட்டுள்ளது. இன்னும் அதிர்ச்சி தரும் வகையில் கன்னியாகுமரி மற்றும் விளவங்கோடு இடைத்தேர்தலில் அதிமுக நான்காவது இடத்துக்கு தள்ளப்பட்டு டெபாசிட்டையும் அங்கு இழந்துள்ளது. இப்படி அதிமுகவின் கோட்டை என சொல்லப்பட்ட இடங்களிலேயே இரண்டாம் இடம் கூட கிடைக்காமல் செய்ததற்கு பாஜகவுடன் தொடர்பிலுள்ள எடப்பாடியின் எதிரணி இருவர் முக்கிய காரணம் என சொல்லப்படுகிறது. வெளியான தேர்தல் முடிவுகளில் இருபது புள்ளி நான்கு ஆறு சதவிகிதம் வாக்கு வங்கியை அதிமுக பெற்றது ஒன்று மட்டுமே தற்போது அதிமுகவினரால் பாசிட்டிவாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் முன்னாள் முதல்வரான எடப்பாடி பழனிசாமி அவர் தலைமையில் சந்திக்கும் தேர்தல் எல்லாவற்றிலும் தொடர்ந்து தோல்விகளை சந்தித்து வருவதாக விமர்சனங்கள் எழுந்து வருகிறது. இத்தகைய சூழலில் அதிமுகவின் படுதோல்வி குறித்து பேசும் அரசியல் வல்லுநர்கள், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் என்பது நாட்டை யார் ஆள்வது என்பதற்கான தேர்தல். அது பற்றிய பிரச்சாரங்களை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி முன்னெடுக்காமல் திமுக எதிர்ப்பு ஒன்றை மட்டுமே முன்வைத்து பேசி வந்தார். மத்தியில் ஆளும் பாஜக குறித்தோ ஆட்சி செய்த காங்கிரஸ் குறித்தோ எவ்வித விமர்சனத்தையும் அவர் முன்வைக்கவில்லை. இந்த பிரச்சார வியூகம் தோல்விக்கு முக்கிய காரணமாக முடிவுகளில் எதிரொலித்தது. அதுபோல பாஜக கூட்டணியில் இருந்து அதிமுக விலகினாலும் அக்கட்சியை தேர்தல் பிரச்சாரங்களில் விமர்சனம் கூட செய்யாதது பாஜக கணிசமாக வாக்குகளை பெற வாய்ப்புகளை உண்டாக்கியது. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலை கணக்கில் கொண்டால் அதிமுக வாக்கு வங்கி பதினெட்டு சதவிகிதத்தில் இருந்து இருபதாக உயர்ந்திருக்கிறது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை கணக்கில் கொண்டால் முப்பத்தி மூன்று புள்ளி ஐந்து சதவீதத்தில் இருந்து இருபதாக குறைந்துள்ளது. இதை கவனத்தில் கொண்டு அதிமுக தலைமை வரும் தேர்தலில் புது வியூகம் அமைக்க வேண்டும். இல்லை என்றால் கூடாரமே காலியாகிவிடும் என எச்சரிக்கின்றனர் அரசியல் வல்லுநர்கள்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.